Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜப்பான் அனிமி சீரிஸான the rising of the shield hero season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன், ஏன்னா இன்னைக்கு தீபாவளி. ஆனால் என்னால் ஸ்பெஷலாக எதுவும் வீடியோஸ் போட முடியல. பட் ஆனால் என்னால் இதை பண்ண முடியும். Wish you all happy Deepavali. எல்லாருமே சேஃப்டியாக பட்டாசு போட்டு கொண்டாடுங்க. சரி வாங்க, நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season one episode seven. நம்ம ஹீரோ பிளான்ஸை கொள்ற போர்ஷன்ஸை எங்கேயோ கொண்டு போய்கிட்டு இருக்கான். அந்த மெர்ச்சன்ட் தான் வந்து நம்ம ஹீரோ கிட்ட ஒரு வில்லேஜ்ல அதிகமான போர்ஷன்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருப்பான். ஃபீலோ இப்போ வெளியே கூப்பிட்டு காமிக்கிறான். பார்த்தா அந்த இடத்துல நிறைய பிளான்ஸ் இருக்கு, வேகமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ அந்த வில்லேஜ்க்கு போய் பார்க்கறான். அப்போ அந்த வில்லேஜர்ஸ் நம்ம ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த பிளான்ஸ் எல்லாம் ரொம்பவும் ஃபாஸ்டா வளர்ந்துட்டு இருக்கு, இது எங்க எல்லாரையுமே அட்டாக் பண்ணுது, என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க அட்வென்ச்சரர்ஸை கூப்பிட்டுருக்கோம், ஆனா அவங்களுமே இப்போ ஆபத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ ஃபீலோவை அனுப்பி அந்த அட்வென்ச்சரர்ஸ் எல்லாரையுமே காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருதான். இவங்க எல்லாம் ரொம்பவும் வீக்கா இருக்காங்க, ஆபத்துன்னு தெரிஞ்சோ எதுக்காக ரிஸ்க் எடுக்காங்க, முட்டா பசங்க அப்படின்னு சொல்லி ஃபீலோ சொல்லவும், அப்படிலாம் பேசக்கூடாது ஃபீலோ அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. எல்லாரும் கவனிச்சிங்களா அந்த பறவை பேசுது அப்படின்னா அந்த பறவை கூட இருக்கிற அந்த ஆள் தான் வந்து கடவுளின் சேவகர்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட போயிட்டு கடவுள் அனுப்புன நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் ஒன்றும் கடவுள் அனுப்புன ஆள்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லவும், நிறைய பேர் அடிபட்டு இருக்காங்க, நீங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் பார்க்கறான். சில பேருக்கு பிளான்ஸ் அவங்க உடம்புல வளர்ந்து போயிருக்கு. இப்போ நம்ம ஹீரோ அந்த பொண்ணுக்கு ஹீலிங் போர்ஷன் கொடுக்குறான். அதுக்கப்புறமா அவன் கொண்டு வந்த அந்த பிளான்ஸை கொள்ற அந்த போர்ஷன்ல அவனோட மேஜிக்கை கொஞ்சம் கலந்து அந்த பொண்ணு மேல ஊத்துறான். அந்த பிளான்ஸ் எல்லாமே இப்போ கரைஞ்சிருது. சரி ஓகே, நம்ம பிளான்ஸ் கில்லிங் அந்த போர்ஷனை டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு, கிளம்ப வெட்டி தான் ஹீரோ சொல்லுவோம். நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறேன் ரஃப்டாலியா சொல்றா. கடவுளின் சேவகரே நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜர் சொல்றாங்க. இப்பதான் நம்ம ஹீரோ என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, சாப்பாடு தட்டுப்பாடு இருக்கக்கூடாதுங்கிறதுனால மோயரோஸ் தான் ஒரு பிளான் சீடை கொண்டு வந்திருக்கான், அது ரொம்பவும் ஃபாஸ்டா வளரும். இப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியுது. நம்ம ஹீரோ அந்த ஒரு கேவ்ல போய் பார்த்திருப்பான். அந்த இடத்துல பாக்ஸ் எம்டியா இருந்திருக்கும், அது பக்கத்துல இதை வெளியே கொண்டு போகாதீங்கன்னு போட்டிருக்கோம். அந்த சீடு தான் இவன் கொண்டு வந்திருக்கான். இந்த மான்ஸ்டர் சீடை பத்தி நாங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கோம், இது ஒரு லெஜண்ட் உருவாக்குனது அப்படின்னு அந்த வில்லேஜர் சொல்றாங்க. அந்த சீடை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுமே அது ஒரு ஹீரோ கொண்டு வந்ததுங்கிறதுனால நீங்க நம்பிக்கையோட வாங்கிட்டீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். நீங்க செய்யற ட்ரீட்மெண்ட்க்கோ போர்ஷனுக்கோ நாங்க காசு தரோம், ப்ளீஸ் எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த வில்லேஜர்ஸ் கேட்கறாங்க. நம்ம ஹீரோவும் சரி ஓகேன்னு அந்த காசை வாங்கிக்கிடுறான். அந்த முட்டா பையன் மோரையாசு பண்ண தப்ப நான் தான் சரி செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ஷீல்டு வர வைக்கவும் இவன் தான் ஷீல்டு ஹீரோ அப்படிங்கறத அந்த வில்லேஜர்ஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த செடி மான்ஸ்டர் அது இருக்கிற இடத்துல இருந்து வெளியே வந்து இவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ரஃப்டாலியா அதை போயிட்டு ஒரே வெட்டா வெட்டிருதா. அங்க ஒரு பெரிய மரம் இருக்கு, அதோட பூல ஒரு கண்ணு மாதிரி இருக்கு, அதுதான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. ஃபீலோ இப்ப ஃபாஸ்டா போயிட்டு அந்த செடியை அட்டாக் பண்றா. ஆனா அந்த செடி ரொம்பவும் ஃபாஸ்டாவே ரீஜென்ரேட் ஆயிருது. இது இவ்வளவு ஃபாஸ்டா ரீஜென்ரேட் ஆனா எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்ப ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் சேர்ந்து போயிட்டு அட்டாக் பண்றாங்க. ஹீரோ ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி கத்துறான். அதுக்குள்ள அது ரஃப்டாலியாவை பிடிச்சிருது. ரஃப்டாலியா அந்த செடியை கிள்ற அந்த போர்ஷனை தூக்கி அது மேல ஊத்துறா. ஆனாலுமே அது ரொம்பவும் ஃபாஸ்டா ரீஜெனரேட் ஆயிருது.
நம்ம ஹீரோ அவன் மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அந்த போர்ஷனை அந்த பொண்ணு மேல ஊத்தும் போது அந்த செடி கரைஞ்சு போயிடுச்சு. அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ அசால்ட்டா அது பக்கம் நடந்து போயிட்டு இருக்கான். அந்த செடி அவனை பிடிக்குது. ஆனாலுமே நம்ம ஹீரோ அதுல இருந்து அசால்ட்டா வெளியே வந்து அவனோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அந்த போர்ஷனை இப்போ அது மேல ஊத்துறான். அந்த செடி டோட்டலாவே அழிஞ்சு போயிருது. இப்போ ரஃப்டாலியா அதுல இருந்து ஈஸியாவே எஸ்கேப் ஆயிருதா. ஃபீலோ அவளை பிடிச்சு காப்பாத்தி தள்ளி கூட்டிட்டு போயிருது. இதுல இருக்கிற எல்லா விதையும் கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் இது என்னோட விதை அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணி விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அந்த செடி மான்ஸ்டரை தூக்கி அவன் ஷீல்டுக்குள்ள போடவும் பயோ பிளான் ஷீல்டு அப்படின்னு ஒரு புது ஷீல்டு அவனுக்கு அன்லாக் ஆகுது. இப்போ அந்த புது ஷீல்டோட பவரை நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். அந்த பிளான் ஃபாஸ்டா மான்ஸ்டரா வளருது. ஆனா சீக்கிரமாவே இறந்து போயிருது. மாஸ்டர் எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா கேட்கவும் என்னோட புது ஷீல்டை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. கடவுளின் பாதுகாவலர் ஐ மீன் ஷீல்டு ஹீரோ ரொம்பவும் thanks அப்படின்னு சொல்லி அந்த வில்லேஜர் சொல்லுவோம். நான் பெருசா எதுவும் பண்ணல, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு இப்போ தூங்குறான். இப்போ நைட்டு ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் உட்காந்து அந்த வில்லேஜர்ஸ் கூட டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த வில்லேஜ்ல இருக்கிற ஒருத்தன் அவரை புரிஞ்சுக்கிடவே முடியலையே அப்படின்னு சொல்லவும், ஆமா அவரை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் தான், ஆனா அவர் ரொம்பவுமே நல்லவர் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. பிளான்ஸோட எபிலிட்டியை ஆல்ட்ரேஷன் பண்ற மாதிரி ஒரு ஷீல்டு இருக்கு. அதை யூஸ் பண்ணி ஒரு சீடு ஆல்ட்ரேஷன் பண்றா. இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்காதீங்கன்னு நேத்தனை சொன்ன அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா திட்டுறா. வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றான். பார்த்தா அந்த செடி நார்மலா வளர்ந்துருக்கு. இந்த சீடு நான் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், ஸோ இது மான்ஸ்டர் மாதிரி வளராது அப்படின்னு சொல்லவும் ரொம்பவும் thanks shield hero அப்படின்னு வில்லேஜர் சொல்றாங்க. நான் ஒன்றும் இதை சும்மா பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவோம். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. வேற ஏதாச்சும் தாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பார்த்தா நம்ம ஹீரோ ரெடி பண்ண அந்த செடியில இருக்கிற பழத்தையே அவனுக்கு பறிச்சு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரேடிங் பண்ணி வித்துட்டோம்னா நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இப்போ அந்த மெர்ச்சன்ட்டை போயிட்டு அவன் பார்க்கறான். நீங்க எப்பவுமே புதுசு புதுசா ஐட்டம்ஸை கொண்டு வரீங்க, நீங்க உண்மையிலேயே திறமைசாலி தான். அர்ஜென்ட்டா ஒரு டெலிவரி பண்ண வேண்டியது இருக்கு, முடிஞ்சா நீங்க அதை பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெலிவரியை போயிட்டு பண்றான். அந்த இடத்துல நிறைய ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் இருக்கு. ஹாட் ஸ்ப்ரிங் அப்படின்னா வால்கானோ பக்கத்துல இருக்கிற அந்த நிலத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வெதுவெதுன்னு இருக்கும், குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம ஹீரோ இந்த இடம் பிடிச்சிருக்கான்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நைட் இங்கே தங்குவோமா அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பி ஆகுறாங்க. இப்போ ஃபீலோ போயிட்டு நம்ம ஹீரோவை கட்டி பிடிக்கவோ ரஃப்டாலியா கொஞ்சம் ஜலஸ் ஆகுறா. இந்த ஃபீலோ விட்டா என்னையும் மாஸ்டரையும் பிரிச்சிருவா போலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு சிலையை பாக்குறா. கப்பல்ஸ் ரெண்டு பேரும் இதுல குளிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்கு. அப்போ மாஸ்டர் நஃபமியும் நானும் இதுல குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி அவ வெக்கப்பட்டு இருக்கும்போது பார்த்தா ஃபீலோவோட சவுண்ட் அங்க கேக்கு. பார்த்தா ஃபீலோ என்னடான்னா நஃபோமி கூட குளிச்சிட்டு இருக்கா. ரஃப்டாலியா ரொம்பவுமே சோகமாகறா. இப்போ நம்ம ஹீரோக்கு ரஃப்டாலியா தண்ணி கொண்டுட்டு போனா அவன் என்னடான்னா ஃபீலோக்கு தலை பின்னி விட்டுட்டு இருக்கான். ரஃப்டாலியா இன்னமும் சோகமாகறா. எனக்கு ரொம்பவும் தண்ணி தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலோ கேக்குறா. அப்ப நம்ம ஹீரோ பின்னாடி திரும்பி பார்த்தா ரஃப்டாலியா தண்ணி வச்சுட்டு நின்னுட்டு இருக்கா. அவளே அவ்வளத்தையும் குடிச்சு முடிச்சிருதா. இப்போ ரஃப்டாலியாக்கு நைட்டு தூக்கமே வரல. இனிமே மாஸ்டர்னு கண்டுக்கிடவே மாட்டாரோ, ஃபீலோவை தான் கண்டுக்கிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அவருக்கு ஏதாச்சும் கிஃப்ட் கொடுத்தா கண்டிப்பா நம்மள பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிஃப்ட்டை ரெடி பண்றதுக்காக ரஃப்டாலியா வெளியே போறா. ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு லாசியம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோன் லவர்ஸ்க்கு கொடுத்தா ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதை கேள்விப்பட்டிருப்பா. அந்த லாசியம் ஸ்டோனை கோகோ அப்படிங்கிற ஒரு பறவை தன்னோட கூட்டுல வச்சிருக்கோம். அதை நான் கொடுத்தேன் அப்படின்னா மாஸ்டருக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா ஹாப்பியா இருக்கும்போது பார்த்தா பின்னாடி ஒரு வாய்ஸ் கேக்குது. என்ன ரஃப்டாலியா, அந்த கோகோ முட்டைக்காக தானே வந்திருக்கு, அது ரொம்பவும் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலா சொல்லவும் ஓ ஆமா, இவா சின்ன குழந்தை தானே, இவளுக்கு எதுவும் தெரியாது. ஆமாமா நான் அந்த முட்டைக்காக தான் வந்தேன் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்லுவோம். நான் அந்த மாஸ்டருக்கு கிஃப்டா கொடுக்க போறேன், அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. உடனே ரஃப்டாலியா ஷாக் ஆகுறா. அதுக்குள்ள ஃபீலோ ஓட ஆரம்பிக்கவும் இவங்க ரெண்டு பேரும் ரேஸ் போட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஃபீலோ பேசிக்கிட்டே கவனிக்காம போகவும் பார்த்து அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. அவ மிஸ் ஆகி கீழே விழவும் ரஃப்டாலியா பிடிக்கிறா. ஆனா அவங்க ரெண்டு பேருமே கீழே விழுறாங்க. நல்ல வேளை எதுவும் ஆகல. என்னன்னு பார்த்தா ஒரு பீஸ்ட் மேல அவங்க விழுந்திருக்காங்க. இப்போ அந்த பீஸ்ட் இவங்களை துரத்த ஆரம்பிக்குது. ஃபீலோ டக்குன்னு பேர்ட் ஃபார்முக்கு மாறி ரஃப்டாலியாவை மேல வச்சுக்கிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருமே அங்க இருந்து தப்பிச்சிருந்தாங்க. நல்ல வேளை நம்ம ரெண்டு பேருக்கும் எதுவுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாப்பி ஆகுறாங்க. இப்போ அந்த கோகோ அப்படிங்கிற அந்த பறவையோட நெஸ்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. லாசியம் ஸ்டோனும் அதுல தான் இருக்கு, அந்த முட்டையும் அதுல தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த பீஸ்ட் வந்து அந்த நெஸ்ட்டையே கலைச்சு விட்டுருது. லாசியமும் போயிருது, முட்டையும் உடஞ்சு போயிருது. இப்போ அவங்க ரெண்டு பேருமே செம டென்ஷன் ஆகுறாங்க. ரஃப்டாலியா அப்படின்னு சொல்லி ஃபீலோ கூப்பிடுறாங்க. அவ்வளவுதான், அந்த பீஸ்ட்டை அவங்க தோக்கடிச்சு கட்டி தொங்க விட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க ஆசைப்பட்டது தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் இதையாச்சும் மாஸ்டர் கொடுத்தா பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோகமா வந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு இந்த பீஸ்ட்டை எங்களுக்கு தர முடியுமா, இது ரொம்பவே ரேரானது, நாங்க எங்களோட ரிச்சுவல்ல யூஸ் பண்ணுவோம், நாங்க காசு தரோம்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒத்துக்கிடுறாங்க. அந்த காசுல நம்ம ஹீரோக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க. மாஸ்டர் நீங்க புது மெட்டீரியல் செய்றீங்க, அதுக்கு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவோம். ஆனா இது ரொம்ப எக்ஸ்பென்சிவா தெரியுதுன்னு ஹீரோ கேட்கறான். நீங்க எங்களை கேரிங்கா பாத்துக்கிட்டீங்க, பதிலுக்கு எங்களால முடிஞ்ச கிஃப்ட் அப்படின்னு அவங்க சொல்லவும் இப்போ நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேரையுமே பாராட்டுறான். கண்டிப்பா ஒரு நாள் என்ன லவ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு ரஃப்டாலியா மனசுக்குள்ள நினைச்சிட்டு அப்படி தானே மொட்டையா கேட்கறா. ஃபீலோவும் ஆமான்னு சொல்லவும் என்ன இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஈஸ்ட் சைடு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் எங்க போறோம்னு ரஃப்டாலியா கேட்கவோ ஈஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் தான் சும்மா வேற லெவலில் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான எபிசோட், அந்த லெவலுக்கு அது சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால நிறைய நாய்ஸஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நான் மோஸ்ட்லி அதை தவிர்க்க பார்த்துருக்கேன். சில இடங்களில் கவனிக்காமல் விட்டுருந்தேன், அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.